தமிழ் தேசியவாதிகளுக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த சொந்தங்களுக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். முதல்ல காலையிலே ஒரு இனிப்பான செய்திங்க. நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உயர்ந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். 8 விழுக்காடு வாக்கு பெற்று. ஆனால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தேர்தல் ஆணையத்திலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரல. அப்போ அதுக்கு நம்ம வந்து கட்சி சார்பாக, நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து அதை விண்ணப்பிச்சிருந்தாங்க. இப்போ வந்து அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கொடுத்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட அஃபிஷியலாக அங்கீகாரம் பெற்றது அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை இந்திய தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்குங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 4 கட்சிகள் தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்குது மாநில கட்சியாக. திமுக, அதிமுக, நாம் தமிழர், விசிக. அந்த திமுக, அதிமுக அந்த கட்சி நமக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து இருக்குது. விசிகாங்கிற கட்சி வந்து இப்போ தான் சமகாலத்தில் நம்ம கூட சேர்ந்து தான் அவங்களும் விசிகாட்ட வந்து சரி திமுக இருந்து கூட்டணியிலிருந்து அந்த கூட்டணியிலிருந்து அவங்க வந்து அந்த இதை அங்கீகாரத்தை அடைஞ்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையவே கிடையாது. முற்று முழுதாக நம்ம எந்த கட்சியோடையுமே நம்ம ஒப்பிட முடியாது. இன்னொன்று, தமிழ் தேசியத்திற்குன்னு வாக்கு இருக்குங்கிறத முதல் முதலாக, அதுவும் அங்கீகாரம் பெறும் அளவிற்கான வாக்குகள் இருக்குங்கிறத தமிழ் மக்கள் தமிழ் தேசியம் பக்கம் தான் நிற்பார்கள்ங்கிற ஒரு ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு அங்கீகாரத்தை இன்றைக்கு நம்ம பெற்றிருக்கோங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றிங்க. இந்த வெற்றி வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான் நமக்கு பெற்று தந்திருக்காரு. உண்மையிலே சொல்லணும்னா அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குமானே தெரியாது. எத்தனையோ பேர் தமிழ் தேசியம் பேசினாங்க, தமிழ் தேசியவாதிகள் வந்து எத்தனையோ பேர் உழைக்கிறாங்க, உழைச்சாங்க. ஆனால் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் களத்தில் வந்து நின்று தேர்தலில் போட்டிட்டு எத்தனையோ பேர் தேர்தலில் புறக்கணிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் தேர்தல் களத்தில் போட்டிட்டு தமிழ் தேசியத்துக்கு வாக்கை நான் உருவாக்கி காட்டுறேன்டா இருக்கு, அதை தட்டி நான் எடுத்து காட்டுறேன்டா அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் நிரூபிச்சு காட்டியிருக்காரு. நினைக்கும் போதே எப்பா ஒரு புகைப்படத்தை நான் பார்த்தேன். நம்ம ட்விட்டரில் வந்து ஒருத்தர் நண்பர் பகிர்ந்திருந்தாப்புல. அண்ணன் சீமான் அவர்கள் சில வருடங்களுக்கு முன்பாக, எப்படியும் ஒரு 10 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு தெருமுனை கூட்டத்தில் வந்து பேசுகிறாரு. சும்மா சாதாரண சின்ன மேடை. அண்ணன் சீமான் அவர் பேசுகிறாங்க. கிட்டக்க யாருமே இல்லை, சும்மா ஒரு அதிகபட்சம் ஒரு 20-30 பேர் தான் உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு புகைப்படம் 10 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அதே போல் ஒரு புகைப்படத்தை நம்மளால் பார்க்க முடியுமா கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பெரும் படையை அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கியிருக்கிறார். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து 2016 நினைக்கிறேன் சரியா, மாவீரர் நாள் கூட்டத்தில் சொல்லியிருப்பாங்க, ஒரு ஆளாக வந்தேன், இன்னைக்கு எத்தனாயிரக்கணக்கான இளைஞர் சீமான மாதிரி நிற்கிறான் பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது நினச்சி பார்க்கும்போதே நமக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆகும். அந்த வார்த்தை இன்னைக்கு எத்தனை எத்தனை ஆயிரம் இல்லை, எத்தனை லட்சக்கணக்கான பேர் இன்றைக்கு அண்ணன் சீமானை போலவே இன்றைக்கு மாறி நிற்கிறாங்க தெரியுமா? மிகப்பெரிய வெற்றி. ஒரு சீமானை இத்தனை சீமானை உருவாக்கும் போது, இத்தனை தம்பிகளை உருவாக்கும் போது, இத்தனை தம்பிகளும் என்னென்ன செய்வாங்க, எவ்வளோ பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டில் உருவாக்க போகிறாங்கன்னு நினச்சி பாருங்க. ஒரு தமிழ் தேசியவாதி ஒரு இடத்துல இருந்தா அப்படின்னா, ஒருத்தர் தமிழ் தேசியவாதியாக இருக்கான் அப்படின்னாலே அந்த இடம் வந்து சரியாகத்தான் இருக்கும். ஏன்னா தமிழ் தேசியவாதி என்பவன் அனைத்து மக்களுக்காக செயல்படுவான், அனைத்து உயிர்களுக்குமாக செயல்படுவான், சமூக நீதியை பேசுவான், சமத்துவத்தை பேசுவான். உண்மையிலே இவன் தான் பேசுவான், உண்மையாக பேசுவான். அப்படிப்பட்ட ஒரு பெரும்படையை தான் நான் சீமான் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். அதை நினைக்கும் போது உண்மையிலே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தேர்தல் ஆணையத்திலேருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துருச்சுங்க. இனிமேல் நம்ம மாநில அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிங்க. இதனால் நமக்கு என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் இந்த சின்ன தரமாட்டேன் இது தரமாட்டேன்லாம் சொல்ல முடியாது. இப்போ கேட்டிருக்கோம். ஆனால் சீமான் அவர்கள் நாம் தமிழ் சார்பாக வந்து, நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து தேர்தல் ஆணையத்தில் சின்ன புலி சின்னம் கேட்டிருக்காங்க. அப்புறம் உழவு செய்யக்கூடிய விவசாய சின்னம் கேட்டிருக்காங்க. ரெண்டுமே தரமாட்டேன்ட்டாங்களாம். வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ட்டு இருக்காங்க. நம்மளை பார்த்து வாய்ப்பில்லை ராஜான்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. மாற்றாக வேறு அந்த தேர்தல் ஆணையத்துடைய அஃபிஷியலாக அந்த சைட்டில் இருக்கக்கூடிய வெப்சைட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் சின்னத்தை பார்த்து ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா. அப்போது இனிமேல் நமக்கு ஒரு சின்னம் கட்டாயமாக கிடைக்கும். அது என்ன சின்னம்ங்கிறது இனிமேல் தான் தெரியும். கட்டாயமாக கிடைக்க போகுது. இனி நம்மளை வந்து எந்த ஊடகமும் கண்டிப்பாக, ஊடகங்கள் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக புறக்கணிக்கும். அங்கீகாரம் பெற்ற கட்சியாகவே வந்தாலுமே புறக்கணிக்கும். ஏன்னா பயம். இதையே என்ன சீமான் அவர் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க, ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு தான் இருக்காங்க. என்ன சொல்லுவாங்க, முதல்ல நம்மளை கண்டுக்க மாட்டான், அவாய்ட் பண்ணுவான். முழுக்க முழுக்க நம்ம அவாய்ட் பண்ணாம எவ்வளோ பேசினாலும் கண்டுக்காம விட்டுருவான். அதுக்கப்புறம் நம்ம மீது அவதூறு கிளப்புவான். அதுக்கப்புறம் நம்ம பெரிய பொருட்டாக எடுத்துக்கலாங்களே நாலு பேர்த்த கடிக்க வைப்பான். நம்மளை பெருசாக பொருட்டாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவதூறை பரப்புவான். இன்னும் சல்லிகளை விட்டு கடிக்க வைப்பான். வேறு வழியே இல்லைன்னா ஏற்று நின்றுவான். இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம் தெரியுமா? வேறு வழியே இல்லைன்னா திமுக நம்மளை ஏற்று நிற்கிது, நேரடியாக ஏற்று நிற்கிது. அந்த சூழலுக்கு வந்துட்டோம். முதல்ல கண்டுக்கல, அதுக்கப்புறம் அவதூறு பரப்புனாங்க, அதுக்கப்புறம் சளிகளை விட்டு கடிக்க விட்டாங்க. இப்போ என்னென்னா அந்த மூணு சேர்த்து இன்னைக்கு மொத்தமாக நாலாவதாக திமுக சேர்த்து ஏற்று வெளிப்படையாக ஏற்று நிற்கிது. 4 ஸ்டேஜை தாண்டி நம்ம நான்காவது ஸ்டேஜில் நம்ம நிற்கிறோம். இனி அடுத்த வெற்றி தான் நமக்கு. கட்டாயமாக வெற்றியை நோக்கி தான் நம்ம அடுத்த கட்ட தேர்தலில் நம்ம நகர போகிறோம். இனி நம்ம உறவுகள் செய்ய வேண்டியது உறுதித்தன்மையோடு நின்று களமாடணும், வெறித்தனமாக களமாடணும். இது வரைக்கும் இருந்ததை விடுங்க. பாருங்க, நான் சீமான் அவர்கள் போட்டு கும்பிட்டு இருக்காரு, ஈவே ராமசாமி அவர்களை போட்டு அவர் பேசுகிற பேச்சுகள் எடுத்து போட்டு கும்பிட்டு இருக்காரு. அதையே எங்களால் தாங்க முடியாமல் கதறிட்டு இருக்காங்க. இந்த சமயம் பார்த்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வருது. எப்படிங்க இவங்களுக்கு தூக்கம் வரும் சொல்லுங்கள், எப்படி தூக்கம் வரும்? இனிமேல் யோசிச்சு பாருங்க. அந்த வாக்கு எந்திரத்தில் வாக்கு பெட்டி இருக்கு பார்த்தீங்களா, ஓட்டு போடுற இடம். மூன்றாவது பெட்டி இரண்டாவது பெட்டியிலவே நம்மளோட சின்னத்தை வைப்பாங்க, நம்மளுடைய வேட்பாளர் போட்டு தூக்கி போடுவாங்க. இனிமேல் தூக்கி போட்டுருவீங்க. 4 கூட வரணும்ப்பா, வரும்ல, கண்டிப்பாக வரும்ல. இனிமேல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நீங்கள் எப்படி புறக்கணிக்க முடியும்? தமிழ்நாட்டில் தனிச்சு நின்னுங்க. எனக்கு இங்கே ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் தனிச்சு நின்னா வெற்றி பெறவே முடியாதுன்னு பல பேர் சொல்லியிருப்பாங்க. சொல்லியிருக்கு, இன்னமும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. தனிச்சு நின்னா வெற்றி பெற முடியாதுப்பா, கூட்டணி வைக்கணும், கூட்டணி வைக்கணும், கூட்டணி வைக்கணும் அப்படின்னு கரைஞ்சு போயிருவீங்க நீங்கள் அப்படின்னு. நாம் தமிழர் கட்சி கூட, நாம் தமிழர் கட்சிக்கு முன்னாடி இருந்த எத்தனையோ கட்சிகள் உண்மையாகவே நீ கரைஞ்சு போயிருச்சு. அதுக்கு ஒரு நாம் தமிழர் கட்சியும் ஒரு காரணம். ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் சரியாக வழிநடத்தி கட்சியை வளர்த்துட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய உறவுகளை சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இங்கே வந்து சேர ஆரம்பிச்சிட்டாங்க.
நீ யோசிச்சு பாருங்க, 2019 கமல்ஹாசன் வந்தார்ல, கமல்ஹாசன் மட்டும் வராமல் இருந்தார் அந்த சமயத்தில் நமக்கு அப்பயே கொஞ்சம் நல்லா வாக்குகள் விழுந்திருக்கும். இப்போ 2026க்கு விஜய் எடுத்து வராப்புல, அதுக்கு கொஞ்சம் வாக்குகள் கட்டாயமாக போவோம், நமக்கு என்னது போகாது. ஓரளவுக்கு புதிய வாக்காளருடைய அந்த அந்த மனநிலை, ரசிகர் மனப்பான்மை இருக்கக்கூடியவருடைய மனநிலை அப்படி போகும். அடுத்த 2 தேர்தலில் அவங்க திருத்திடுவாங்க, நம்ம மறுபடியும் நம்ம தான் வரும். ஆனால் அந்த தொய்வு ஏற்படுது. இருந்தாலும் எவ்வளவு எத்தனை தோல்விகளை நம்ம சந்தித்தாலும் கட்சி வளர்ந்துட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி தொடர்ச்சியாக வீழ்த்தப்பட்டு வீழ்த்தப்பட்டு ஆனாலும் அந்த கட்சி வளர்ந்து கொண்டே இருக்குது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இந்த கட்சியை தவிர்க்கவே முடியாது. இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் அப்படி, இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வளர்க்கப்பட்ட விதம் அப்படி. தமிழ் தேசியவாதிகளை எதிர்கொள்வதற்கு இனி முடியாதுங்க. மக்கள் விழிப்புணர்வு ஆகி கொண்டிருக்கிறார்கள், ஆக்கி கொண்டே இருப்போம். இது தமிழ் தேசியத்திற்கான காலம். எத்தனை ஆண்டுகளுக்கு நீங்கள் ஆட்ட முடியுங்க திராவிடத்தை தூக்கிட்டு? எத்தனை ஆண்டுகளுக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வேலையை செய்வோம். இன்றைக்கி உலகத்தை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தவறு என்றால் வெளிப்படையாக பேசுங்க, நம்ம அதை தானே சொல்கிறோம். அப்போ இனிமேல் நாம் தமிழ் கட்சியை புறக்கணிக்க முடியாது. திமிராக பெருமையாக சொல்லுங்கள், நாங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம எவன் கூட கூட்டணி வைக்காம கொள்கையை மட்டுமே சொல்லி நேர்மையாக எப்படி தேர்தல் விதிமுறையை பின்பற்றணுமோ அப்படி விதிமுறையை பின்பற்றி 8 விழுக்காடு வாக்குகளை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கோம். இது நேர்மைக்கு கிடைத்த உண்மைக்கு நேர்மைக்கு கிடைச்ச வாக்குக்கான வெற்றி அங்கீகாரம் அப்படிங்கிறத சொல்லணும். நீங்கள் அந்த திமிர் இருக்கணும். நாம் தமிழ் கட்சிக்காரங்க அந்த திமிர் இருக்கணும். இந்த திமிர் நாம் தமிழ் கட்சி தவிர்த்துட்டு வேறு எவனுக்கு இருக்காதுங்க, சத்தியமாக இருக்காது. ஏன்னா அவங்களோட கட்சி வளர்க்கப்பட்ட விதம் அப்படி, அவங்க நின்ன தேர்தல் நின்று போட்டிட்ட விஷயங்கள் அப்படி, எல்லாமே வந்து டபுள் கேம் ஆடுறது, எல்லாமே வந்து உள்ளடி வேலை பார்க்குறது, இந்த மாதிரி எல்லாம் தான் பண்ணி வந்திருப்பாங்க. நமக்கு ஒரு அந்த விஷயம் இருக்குங்க. அந்த நேர்மைக்கான ஒரு அங்கீகாரம்ங்கிறது நமக்கு கிடச்சிருக்கு. பெருமளவுக்கு கொண்டாடுவோம். அதுதான் அந்த வீடியோ வழியாக சொல்கிறேன் நான். இனி வரக்கூடிய காலத்தில் கட்சியை வளர்ப்பதற்கான அடுத்த கட்ட வேலையை செய்வோம். என்ன தான் சரி, ஆனால் சீமான் அவர்களை வந்து நம்ம இன்னும் தொடர்ச்சியாக வலிமைப்படுத்திட்டே போகணும். இனி வரக்கூடிய காலத்தில் தொடர்ச்சியாக அடக்குமுறைகள் ஏவப்படும். வழக்கு போட்டிருக்காங்க இன்னைக்கு. வந்து 60 இடங்களில் வந்து ஆனால் சீமான் மீது வந்து எஃப்ஐஆர் பதியப்பட்டதாக செய்தி வந்துச்சு. இது வரைக்கும் ஒன்றும் பெருசு கிடையாது. ஏற்கனவே 130, இதோட சேர்த்தோம்னா 190 போயிடும். அதுக்கப்புறம் அவர் போயிட்டே இருப்பார். போனாலும் அண்ணன் சீமான் அவர்கள் அனைத்து ஆதாரங்களையும் சமர்ப்பிக்க தயார். இப்போ என்னென்னா நமக்கு என்ன ஒரு நல்லது நடந்துச்சுன்னா, ஈவேராவை பற்றி ஒரு பேசுபடு பொருளை உருவாக்கியிருக்கோம்ல, அது அண்ணன் சீமானே சாரும் விஷயத்தை உருவாக்கிட்டோம். தமிழ் தேசியத்தை விடக்கூடாது, இதை பெருசாக்கி அந்த பிம்பம் வெறும் பிம்பம் மட்டுமே அப்படிங்கிறத சொல்லி உடைக்க வேண்டிய அந்த பிம்பத்தை உடைக்க வேண்டிய வேலையை நம்ம செய்வோம், செய்வோம், செய்வோம். பார்க்கலாம். ஒரு மீண்டும் ஒரு காலை சந்திக்கலாம். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.